வணக்கம் நண்பர்களே, மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அகத்தியர் இந்த வார்த்தையை கேட்ட உடனே எல்லோருக்கும் உடனே ஞாபகத்துக்கு வர்றது சித்த மருத்துவம். அதற்கு மிக முக்கியமான காரணம் அகத்தியருங்கிற பேர்ல நிறைய சித்த மருத்துவ நூல்கள் இருக்கு. அகத்தியரை பற்றின உண்மையான வரலாறு இன்னும் நிறைய பேருக்கு தெரியல, நிறைய பேருக்கு போய் சேரல அப்படின்னு கூட சொல்லலாம். அகத்தியர் சித்த மருத்துவம் மட்டும் இல்லைங்க, தமிழ் மொழி, இலக்கணம், தமிழ் சங்கம், தமிழர் வரலாறு தொடர்புடைய மிக முக்கியமான ஒரு நபர். அவர் வாழ்ந்த காலம், அவர் எந்த இடத்துல பிறந்தாரு, அவர் வாழ்ந்த காலத்துல அவரோடு கூட இருந்த நபர்கள், அதற்கான ஆதாரம் என்ன அப்படிங்கிறத இந்த காணொளியில நம்ம முழுசா பார்க்க போறோம். இந்த காணொளிய நீங்க பார்த்ததுக்கு பிறகு உங்களுக்கு அகத்தியர் பற்றிய எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். சரி, இப்போ முதல்ல சமஸ்கிருதத்துல அகஸ்தியர் பத்தி இருக்கிற புராண கதைகளை ரொம்ப சுருக்கமா பார்க்கலாம். முதல் புராண கதை, பிரம்மன் ஊர்வசியினுடைய நடனத்துல மயங்கி தன்னுடைய ஆண்மை வீரியத்தை ஒரு கும்பத்துல விட்டதாகவும், அதாவது கும்பம் அப்படின்னா பானைன்னு அர்த்தம், அந்த பானையிலிருந்து அகஸ்தியர் பிறந்ததா குறிப்பிடப்பட்டிருக்கு காவிரி புராணத்துல. இரண்டாவது கதை, புலத்தியருக்கு ஆவிர் பூவில் இருந்து அகஸ்தியரும் விஜரவசுவும் பிறந்தாங்க அப்படிங்கிற இன்னொரு குறிப்பு இருக்கு. மூன்றாவதாக இன்னொரு புராணத்துல கந்தர்வர் அப்படிங்கிறவர் ஊர்வசியினுடைய நடனத்துல மயங்கி தன்னுடைய ஆண்மை வீரியத்தை கும்பத்துல விட்டதாகவும் அதுல இருந்து அகஸ்தியர் பிறந்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே புராணத்துல இன்னொரு இடத்துல வருணமித்ரர் அப்படிங்கிறவருக்கு அகஸ்தியரும் வசிஷ்டரும் பிறந்ததா குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மூன்றாவது புராண கதையில அகஸ்தியரை பத்தி ரெண்டு இடத்துல பிறப்பு குறிப்பு இருக்கு. இதுல எது உண்மை அப்படிங்கிறது அதுல குறிப்பிடப்படல. அதே மாதிரி சமஸ்கிருதத்தில இருந்து தமிழ் மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்ட அகஸ்தியர் பற்றிய புராண கதைகள் நிறைய இருக்கு. அது எல்லாமே வேறு வேறு கதைகளா இருக்கு, வேறு வேறு இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதை பத்தி நம்ம சொன்னோம் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும். அதனால அதை பத்தி இங்க விரிவா நம்ம சொல்ல வேண்டியது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது எந்த நூல்ல இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்றேன், நீங்க அப்புறமா படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. அந்த புராண கதைகள்ல அகஸ்தியர் அப்படிங்கிறவர் வந்து இமயமலையை தன்னுடைய கையால அழுத்தி அதனுடைய கர்வத்தை அடக்கினார் அப்படின்னுங்கிற ஒரு குறிப்பு இருக்கு. அதன் பிறகு லோபா முத்திரை அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் செய்ததாக ஒரு குறிப்பு வந்து இருக்குது. கடல் நீரை குடிச்சு அதன் மூலமா வந்து அசுரர்களை வதம் செய்ததா ஒரு குறிப்பு இருக்கு. வாதாபி என்னும் அரக்கனை கொன்று அழித்ததாக இன்னொரு குறிப்பு இருக்கு. இந்த மாதிரி அகஸ்தியரை பற்றிய கதைகள் எல்லாமே ஆபாசம் நிறைந்ததா இருக்கு. இன்னொரு பக்கம் மந்திரம் தந்திரம் நிறைந்த மாயாஜால கதைகளா இருக்கு. இந்த புராண கதைகள் எந்த நூற்றாண்டில் யாரால் எழுதப்பட்டது அப்படிங்கிறத பின்னாடி ரொம்ப விரிவா பார்க்கலாம். இந்த புராண கதைகள் மூலமா ரெண்டு விடயங்கள் நமக்கு தெளிவா புரியும். ஒன்னு நம்பிக்கை, இன்னொன்னு மூட நம்பிக்கை. இந்த புராண கதைகள் எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, இப்படி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேள்விகள் எதையும் கேட்காம அந்த புராண கதைகளை அப்படியே நம்பி ஏத்துக்கிறதுக்கு பேர் தான் மூட நம்பிக்கை. இன்னொரு பக்கம் நமக்கு கிடைச்ச வரலாற்று தகவல்களை சரிபார்த்து அதை வரலாற்றோட ஒப்பிட்டு பார்த்து அதுல இருக்கிற உண்மையான தகவல்களை தெரிஞ்சதுக்கு பிறகு நம்ம ஏத்துக்கிறது அப்படிங்கிறது நம்பிக்கைன்னு சொல்லலாம். சரி, இப்போ உண்மையான அகத்தியர் யாரு, அவர் பிறந்த இடம், அவங்க பெற்றோர் பற்றிய குறிப்பு பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லோருக்கும் ஆசை இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி அவர் வாழ்ந்த காலத்தை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும். அகத்தியர் வாழ்ந்ததா சொல்லப்படுகிற காலம் முதல் தமிழ் சங்கம். அந்த முதல் தமிழ் சங்கம் எப்ப நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா கிமு 4300ல நடந்ததா சொல்லப்படுது. கிமு 4300ல நடந்ததா சொல்லப்படுகிற அந்த வரலாற்று காலத்தை மறைமலை அடிகள் போன்ற தமிழ் அறிஞர்கள் ஆய்வு செஞ்சு அதை உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து பிறந்து 2000 வருஷம் ஆயிருச்சு. ஆனா இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடியே 4300 ஆண்டுகள்ல அகத்தியர் வாழ்ந்ததா சொல்லப்படுது. அப்போ அவ்வளவு பழமையான தொன்மையான காலகட்டத்துல அகத்தியர் வாழ்ந்திருக்காரு. அதனால அகத்தியருடைய பெத்தவங்க பத்தின குறிப்பு நமக்கு கிடைக்கல. ஆனா அகத்தியர் திருநெல்வேலி பக்கத்துல இருக்கக்கூடிய பொதிகை மலையில வாழ்ந்ததற்கான குறிப்பு நம்ம கிட்ட இருக்கு. அந்த ஒரு குறிப்பு மட்டும் வச்சுக்கிட்டு அகத்தியர் அப்படிங்கிறவர் தமிழ்நாட்டுல இருந்தார் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன, இல்ல வேறு ஏதாவது ஆதாரங்கள் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வரும். ஆனா இந்த கேள்விகளுக்கான விடை தமிழ் சங்க இலக்கியங்கள்ல இருக்கு. அகத்தியர் வாழ்ந்ததா சொல்லப்படுகிற காலகட்டத்திற்கு பிறகு கிமு 2000த்திலிருந்து 2500க்குள் இடைப்பட்ட காலத்துல குமரிக்கண்டம் அப்படிங்கிற தமிழர்கள் வாழ்ந்த நிலப்பகுதி கடல் சீற்றத்தால அழிக்கப்பட்டு மூழ்கடிக்கப்பட்டதாக வரலாற்று குறிப்புகள் சிலப்பதிகாரத்திலையும் கலித்தொகையிலையும் பாடல்களா இருக்கு. தமிழர்கள் இதை குமரி கண்டம்னு சொல்றாங்க. ஆனா வரலாற்று ஆய்வாளர்கள் அதை லெமூரியா கண்டம்னு சொல்றாங்க. ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படிங்கிறத வரலாற்று ஆய்வாளர்கள் ஏத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு மிக முக்கியமான ஆதாரம் அகத்தியர் வாழ்ந்த காலத்துல இருந்த நபர்கள் பற்றிய குறிப்புகள் சங்க இலக்கிய பாடல்கள்ல இருக்கு. அந்த முதல் தமிழ் சங்கத்துல யாரெல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவபெருமானும் அவருடைய மகனான முருகவேல், முடி நாகரையர் அப்படிங்கிற ஒரு புலவர், அது மட்டும் இல்லாம நிதியின் கிழவன் அப்படிங்கிற அந்த புலவர் உட்பட மொத்தம் 149 பேர் முதல் தமிழ் சங்கத்துல இருந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கு. சிவபெருமானும் முருகவேலும் தமிழர்கள் கடவுளா நினைச்சு வணங்கிட்டு வர்றத நம்ம கண்கூடா பாக்குறோம். சிவபெருமானை பத்தியும் முருகவேல் பத்தியும் நிறைய சங்க இலக்கிய பாடல்கள்ல குறிப்புகள் இருக்கு. அதை பத்தி இன்னொரு காணொலியில நம்ம விரிவா பார்க்கலாம். 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்துல கா நமச்சிவாய முதலியார் அப்படிங்கிறவர் தான் அகத்தியரை பத்தி விரிவா ஆராய்ச்சி செஞ்சு நூலா வெளியிட்டாரு. அவர் இன்னைக்கு வேலூர் பகுதியாக இருக்கக்கூடிய வட ஆற்காடு மாவட்டத்துல பிறந்தாரு. அங்க தன்னுடைய பள்ளி படிப்பை முடிச்சுட்டு 16 வயசுல சென்னைக்கு வந்து தமிழ் ஆசிரியரா பணிபுரிய தொடங்கினாரு. அதன் பிறகு படிப்படியா உயர்ந்து சென்னை ராணிமேரி கல்லூரியில தமிழ் பண்டிதரா வேலை செஞ்சாரு. அதன் பிறகு 1917 தமிழ் பல்கலைக்கழக தலைமை தேர்வாளராக சென்னை பல்கலைக்கழகத்துல நியமிக்கப்பட்டாரு. அந்த சமயம் சமஸ்கிருதத்துல மட்டுமே பல்கலைக்கழகங்கள்ல தேர்வு எழுத அனுமதி இருந்தது. தமிழ் புலவர்கள் தமிழ் மொழியில புலமை பெறுவதற்கான தேர்வு எழுதும் முறை அந்த காலகட்டத்துல இல்லை. அதனால தமிழ் புலவர்கள் தமிழ் மொழியில புலமை பெறுவதற்கான தேர்வு முறையை கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லாம மற்ற அறிஞர்களுடன் சேர்ந்து வேலை செஞ்சு திருவள்ளுவர் ஆண்டு முறையை உருவாக்குவதில் இவருடைய பங்கு பெரும் பங்கு வகித்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்துல வட இந்தியாவில இருந்த ஆரிய பிராமணர்கள் தமிழ்நாட்டுல இருக்கிற அகத்தியர் தங்களுடையவர் என சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு அவங்க ஆதாரங்களா காட்டினது முன்னாடி நாம சொன்ன அந்த புராண கதைகள் மட்டும்தான். அதை தவிர வேறு எந்த ஒரு உறுதியான ஆதாரம் அவங்க கிட்ட இல்ல. அதனால நமச்சிவாய முதலியார் அவர்கள் சங்க இலக்கியங்களை ரொம்ப விரிவா ஆராய்ச்சி செஞ்சு அதுல இருக்கிற அகத்தியரை பற்றிய குறிப்புகள் பிற வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதிய அகத்தியர் பற்றிய குறிப்புகளோட ஒப்பிட்டு அகத்தியரை பற்றிய ஒரு வரலாற்று நூலை எழுதி வெளியிட்டார். கிணறு வெட்ட போய் அதுல இருந்து பூதம் கிளம்பின கதையா அகத்தியரை பத்தி நமச்சிவாய முதலியார் அவர்கள் தமிழ் சங்க இலக்கியத்துல ஆய்வு செய்ய போய் அதுல ஆரிய பிராமணர்கள் செய்திருந்த திருத்தங்களையும் அதுல நடந்திருந்த இடைச்சொற்களான தகவல்களையும் கண்டுபிடிச்சு தன்னுடைய நூல்ல பதிவு செஞ்சிருக்கார். தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழ் அறிஞர்கள், தமிழ் மக்கள் மட்டும்தான் இந்தியா முழுவதும் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா பக்கத்து மாநிலங்கள்ல இருக்கிற குறிப்பிட்ட சில பேர் மட்டும் உடனே எதிர்ப்பு குரல் வந்து கொடுக்கறாங்க, தங்களை தனி இனமாக அடையாளப்படுத்திக்கிறாங்க. அப்படி தனி இனமாக அடையாளப்படுத்துவதற்கு அவங்க கிட்ட ஏதாவது வலுவான ஆதாரங்கள் இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனா இந்தியா முழுவதும் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு இன்னொரு மிக முக்கியமான ஆதாரம் கிருஷ்ணர். இரண்டாம் தமிழ் சங்கத்துல தொல்காப்பியனார், இருந்தையூர் கருங்கோழி மோசி, வெள்ளூர் காப்பியன், திரையன் மாறன், துவரை கோமன் உட்பட இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க.
இதுல இந்த துவரை கோமான் அப்படிங்கிறவர் துவாரகாபூரிக்கு தலைவனும் யாதவர் குலத்து மக்களுக்கு அரசனுமாக இருந்த கிருஷ்ணர் தான். துவரை கோமான் அப்படிங்கிற அவர் தான் பின்னால கிருஷ்ணர் அப்படின்னு அழைக்கப்படுறார். இப்படி சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த தமிழர்கள் காலத்துல வட இந்தியாவிலும் தென்னிந்தியாவிலும் சமஸ்கிருதத்தை அதிகமாக பயன்படுத்தியதால் தான் தமிழ் மொழி திரிந்து பிற மொழிகளாக உருமாற்றம் அடைந்தது. அதற்கான மிக முக்கியமான ஆதாரம் சங்க இலக்கிய பாடல்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. தரவே யொருத்த மராகங் கொச்சுக அப்படிங்கிற அந்த பாடல்ல தமிழ் மொழி திரிந்து கன்னடம், தெலுங்கு, துளு மொழிகளாக மாறியிருக்கும் நிலப்பகுதிகளை ரொம்ப தெளிவா குறிப்பிட்டு சொல்லியிருக்கு. 14ஆம் நூற்றாண்டு முதல் 16ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட அந்த காலத்துல ஆரிய பிராமணர்கள் தொல்காப்பியம் உட்பட இன்னும் சில தமிழ் சங்க இலக்கியங்கள்ல நிறைய பொய்யான கதைகளை இடை சொருகலாக சேர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இருந்த பாடல்கள்ல சில திருத்தத்தையும் மேற்கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத நமச்சிவாய முதலியார் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. நச்சினார்க்கினியர் என்னும் உரையாசிரியர் தமிழ் சங்க இலக்கியங்கள் இருக்கக்கூடிய பாடல்களுக்கு உரை எழுதும் பொழுது சில பாடல்களுக்கு உரையை மாற்றி எழுதியிருக்கிறார், சில பாடல்களுக்கு புதிய தகவல்களை சேர்த்து எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. இதை எப்படி அவர் கண்டுபிடிச்சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இளம்பூரணர் அப்படிங்கிற இன்னொரு உரையாசிரியர் எழுதின உரையோடு ஒப்பிட்டு இந்த வரலாற்று திருட்டை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. நமச்சிவாய முதலியாரை போலவே 19ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த சிவராஜ பிள்ளை தன்னுடைய நூல்ல ஆரியர்கள் புராண கதைகள் மூலமாக அகத்தியரை தமிழர்களிடம் இருந்து பிரிப்பதற்காக திட்டமிடுகிறார்கள் என்று ரொம்ப தெளிவா விரிவா விளக்கி எழுதியிருக்கிறாரு. அதே மாதிரி மேற்கு வங்காளத்துல கங்குலி என்னும் புலவர் ஆரியர்கள் தங்களுடைய ஆரிய மத கொள்கைகளையும் சமஸ்கிருதத்தையும் வளர்த்தெடுப்பதற்காக அகஸ்தியர் அப்படிங்கிற பேர்ல ஒருவரை உருவாக்கி அவரை தென்னிந்தியாவிற்கு அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவா குறிப்பிட்டிருக்கிறார். ஆரிய பிராமணர்கள் ரெண்டு விதமான செயல் திட்டத்தை செயல்படுத்தி இருக்கணும். ஒண்ணு, அகஸ்தியர் அப்படிங்கிறது ஒரு போலியான வரலாற்று பிம்பம். இன்னொன்னு, அகஸ்தியர் அப்படிங்கிற பேர்ல ஒருத்தரை உண்மையிலேயே தமிழ்நாட்டிற்கு அனுப்பி ஆரிய பிராமண கொள்கைகளையும் சமஸ்கிருதத்தையும் வளர்த்தெடுப்பதற்காக செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அகத்தியரும் அகஸ்தியரும் ஒன்றல்ல, ரெண்டுமே வேறு வேறு அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆரிய பிராமணர்கள் இந்த மாதிரி அகஸ்தியரை கையில் எடுப்பதற்கு மிக முக்கியமான காரணம் தன்னை தமிழ் இனமாக அடையாளப்படுத்தி கொள்வதற்கும், இல்ல தமிழர் பண்பாட்டை தன்னுடையது என்று சொல்லி தமிழர்களை அடிமைப்படுத்துவதற்கும் பயன்படுத்தி இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதை தமிழ் அறிஞர்கள் முறியடிச்சிருக்காங்க. அகத்தியர் அப்படிங்கிறவர் ஒருத்தர் இல்லவே இல்லை அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லும், அது பொய். இன்னொன்னு, அகஸ்தியர் என்பவர் அகத்தியர் என்பவர் ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படின்னு இன்னொரு கூட்டம் சொல்லும், அதுவும் பொய். அகத்தியர் என்பவர் தமிழர், அவர் தமிழ்நாட்டில் வாழ்ந்தார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதற்கான வரலாற்று ஆய்வு நூல் தான் கா நமச்சிவாய முதலியார் எழுதின அகத்தியர் ஆராய்ச்சி என்னும் அந்த நூல். இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு காணொளியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.